என் பெயர் அனிதா. எனக்கு இருபத்தெட்டு வயதாகிறது. நான் ஒரு மருத்துவமனையில் வேலை செய்கிறேன். நான் ஒரு செவிலியர். என் வேலை நோயுற்றவர்களுக்கு உதவுவது. அதனால் நான் தினமும் நீண்ட நேரம் வேலை செய்கிறேன். பகல் முழுவதும் வேலை செய்கிறேன். சில சமயங்களில் இரவிலும் வேலை செய்கிறேன். எனக்கு என் வேலை மிகவும் பிடித்திருக்கிறது. ஏனென்றால் எனக்கும் மக்களுக்கும் உதவுவது மிகவும் பிடிக்கும். கடந்த வருடம் வரை நான் தனியாக இருந்தேன். எனக்கு காதலனோ அல்லது ஆண் நண்பர்களோ என்றோ யாரும் இல்லை. காரணம், நான் உடல் மெலிந்து கருப்பு நிறமாகவும் பார்ப்பதற்கு சுமாராகவும் தான் இருப்பேன். அதனால தான் நான் இன்று வரை தனியாக வசித்து வருகிறேன். நான் எப்பொழுதும் வேலை மட்டும் செய்தேன். வேலை முடிந்ததும் நான் மிகவும் சோர்வாக இருப்பேன். வேலை முடிந்த பின்பு விடுமுறை நாட்களில் என் அம்மாவை சந்திப்பேன். என் தாய் ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கிறார். அவர் வயதானவர். அதனால் அவர்களுக்கு உதவ எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் வாழ்க்கை இப்படியே அமைதியாகவும் எளிமையாகவும் இருந்தது. ஒரு நாள் திடீரென்று ஒரு பகிரங்க மாற்றம் ஏற்பட்டது. எங்கள் மருத்துவமனைக்கு ஒரு புதிய டாக்டர் வேலைக்கு வந்தார். அவர் பெயர் ஜான். ஜான் என்னை விட இரண்டு வயது இளையவர். அவருக்கு இருபத்தி ஆறு வயது ஆகிறது. அவர் மிகவும் அழகானவர். உயரமாகவும் பழுப்பு நிற முடியுடன் நீல நிற கண்களுடன் இருந்தார். அவர் நிறைய புன்னகைத்தார். எல்லா செவிலியர்களுக்கும் அவரை பிடிக்கும். ஏனென்றால் அவர் நட்பாகவும் அன்பாகவும் இருக்கிறார். முதலில் ஜான் என்னை கவனிக்க மாட்டார் என்று நினைத்தேன். ஏனென்றால் நான் மிகவும் அழகாக இல்லை. நான் ஒரு சாதாரணமான பெண். நான் ஆடம்பரமான ஆடைகளை அணிவதில்லை. எனக்கு நீண்ட அழகான முடியும் இல்லை. ஜான் என் மீது ஆர்வம் காட்டுவார் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் சிறிது நாட்களுக்கு பிறகு என் ஜான் என்னுடன் பேச தொடங்கினார். அவர் எப்பொழுதும் என்னிடம் அன்பாக இருந்தார். அவர் நான் எப்படி இருக்கிறேன் என்று அடிக்கடி கேட்டார். தினமும் என்னை பார்த்து புகைத்தார். அதாவது நான் ஆச்சரியப்பட்டேன். ஜான் போன்ற ஒரு அழகான ஒருவர் என்னை போன்ற சாதாரண பெண்ணிடம் இவ்வளவு ஆர்வம் காட்டுவாரா என்று நான் நினைக்கவில்லை. ஒரு நாள் ஜான் மருத்துவமனையில் இருந்து காரில் வெளியே செல்லும் பொழுது நான் பேருந்துக்காக காத்து கொண்டிருப்பதை பார்த்து அவர் வீட்டுக்கு போக லிப்ட் வேணுமா என்று கேட்டார். நான் யோசிக்காமல் ஆம் என்றேன். அவர் தனது காரில் என்னை வீட்டுக்கு அழைத்து சென்றார். அது ஒரு நல்ல சொகுசான கார். நாங்கள் வீட்டுக்கு செல்லும் முழு வழியிலும் பேசினோம். நாங்கள் எங்களுடைய வேலை, எங்கள் வாழ்க்கை மற்றும் எங்கள் குடும்பங்களை பற்றி பேசினோம். அவரிடம் பேசுவதற்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஜானுடன் பேசுவது நிம்மதியாகவும் இருந்தது. அதற்கு பிறகு ஜான் என்னை அடிக்கடி வீட்டுக்கு அழைத்து சென்றார். சில சமயங்களில் அவர் எனக்கு காஃபி அல்லது டீ கொண்டு வந்து வருவார். வேலை நேரத்தில் மதிய உணவின் போது நாங்கள் சாப்பிட்டு அறையில் ஒன்றாக அமர்ந்து பேசினோம். நான் அவரை மே மேலும் மேலும் விரும்ப ஆரம்பித்தேன். தினமும் அவரை பார்க்க ஆவலுடன் இருந்தேன். பிறகு ஒரு வார இறுதியில் ஜான் என்னிடம் சினிமாவுக்கு போக விரும்புகிறாயா என்று கேட்டார். எங்கள் இருவருக்கும் ஒரே நாள் விடுமுறை இருந்தது. அதனால் நான் ஆம் என்றேன். நாங்கள் ஒன்றாக படம் பார்க்க போனோம். படம் முழுவதையும் சரியாக பார்க்க முடியாமல் என் பார்வை அதிகம் ஜான்வின் மேல்தான் இருந்தது. படம் பார்த்த பிறகு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் மணிக்கணக்கில் பேசிக்கொண்டே நடந்தோம். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஜான் என்னை விரும்பிய அளவுக்கு நானும் அவரை விரும்புகிறேன் என்று நினைத்தேன். ஆனால் சில நாட்களுக்கு பிறகுதான் எனக்கு அதிர்ச்சியான ஒரு ஒன்றை கூறினார். அவர் என்னிடம், அனிதா, நான் உனக்கு ஒன்று சொல்ல வேண்டும். எனக்கு திருமணம் ஆகிவிட்டது என்றார். அதை கேட்டதும் என் இதயம் உடைந்து போனது. நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவருக்கு மனைவி இருப்பதே இதுவரைக்கும் எனக்கு தெரியாது. அவர் தனது மனைவியை பற்றி ஒருபொழுதும் என்னிடம் பேசியதும் இல்லை. அவர் திருமண மோதிரமும் அணிந்திருக்கவில்லை. ஜான் தனக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே திருமணமாகி விட்டது என்று விவரித்து சொன்னார். அவருடைய மனைவியின் பெயர் ஜெயந்தி. அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை என்றும் அவர் தனது திருமணத்தில் மகிழ்ச்சியாக இல்லை என்றும் என்பதையும் சொன்னார். அவர்களுக்கு இடையில் பொதுவான விஷயங்கள் அதிகம் இல்லை என்றும் அவர் கூறினார். அவர்கள் அதிக நேரம் ஒன்றாக செலவிடுவதில்லை என்று சொன்னார். அவர்களுக்கு வெவ்வேறான ஆர்வங்கள் இருந்தன. ஜான் என்னுடன் நேரம் செலவிட விரும்புவதாகவும் கூறினார். ஏனென்றால் நான் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருந்தேன். அவர் என்னுடன் நிம்மதியாகவும் இருப்பதாகவும் கூறினார். என்னுடன் பேசுவது எளிது என்றும் என்னுடன் இருப்பது அவருக்கு பிடித்தும் இருந்தது என்று கூறினார். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனக்கு ஜானுவை மிகவும் பிடித்து இருந்தது. ஆனால் நான் அவர்கள் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்த விரும்பவில்லை. நான் நிறைய யோசிக்க ஆரம்பித்தேன். ஜானுவுக்கு ஏற்கனவே மனைவி இருக்கும் பொழுது ஏன் என்னை விரும்பினார் என்று யோசித்தேன். அவருடைய மனைவி எப்படி மிகவும் அழகாக இருப்பார். ஆனாலும் அவர் ஏன் என்னுடன் நேரம் செலவிட விரும்பினார் என்று எனக்கு புரியவில்லை. நான் தினமும் அதை பற்றி யோசித்து சிந்தித்து கொண்டே இருந்தேன். நான் குழப்பம் அடைந்தேன். சில நேரங்கள் என்னை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் கூட எனக்கு இல்லை. ஜானுவை தொடர்ந்து பார்க்க வேண்டுமா அல்லது நிறுத்த வேண்டுமா என்று எனக்கு தெரியவில்லை. நான் யாரையும் காயப்படுத்தவும் விரும்பவில்லை. அதனால் அவருடன் நேரம் செலவிடுவதில் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். சில நாட்களுக்கு பிறகு ஏதோ நடந்தது. நான் நகரத்தின் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்றேன். நான் அங்கு பொருட்களை வாங்க சென்றிருந்த பொழுது நான் நடைபாதை வழியாக ஒவ்வொரு பொருட்களாக எனக்கு தேவையானதை நான் எடுத்துக்கொண்டிருந்தேன்.
நடந்த போது ஒரு ஆணின் குரல் கேட்டேன். அவர் தான் ஜான். அவர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்தார். அவர் என்னை பார்ப்பதற்கு முன் நான் அவரை கண்டேன். அவர் ஒரு பெண்ணுடன் இருந்தார். அது அவருடைய மனைவி ஜெயந்தி என்று யூகித்தேன். ஜெயந்தி மிகவும் அழகாக இருந்தாள். அவள் உயரமாக நேர்த்தியாக இருந்தாள். அவள் ஒரு நடிகை போல் இருந்தாள். அவள் விலை உயர்ந்த ஆடைகளை அணிகலன்களையும் அணிந்திருந்தாள். அவர்கள் ஒன்றாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். நான் இதை பார்த்து வருத்தப்பட்டேன். என் கண்கள் கலங்கியது. என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. நான் விரைவாக சூப்பர் மார்க்கெட்டை விட்டு வெளியேறினேன். அவர்கள் என்னை பார்க்க நான் விரும்பவில்லை என்று நான் என் வீட்டுக்கு சென்று அதை பற்றி யோசித்தேன். நான் குழப்பமாக இருந்த சூழ்நிலையில் ஸோ இதை உணர்ந்தேன். ஜானுவுக்கு அழகான மனைவி இருக்கும் பொழுது ஏன் என்னுடன் நேரம் செலவிடுகிறார்? ஏன் என்னுடன் பேசத் தொடங்கினார்? நான் என்ன சூழ்நிலை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். ஜானுவின் வாழ்க்கையில் நான் இன்னொரு பெண்ணாக இருக்க நான் விரும்பவில்லை. நான் சரியான முடிவை எடுக்க விரும்புகிறேன். அது ஆனால் அது கடினமாக இருந்தது. நான் ஜானுவுடன் பேச வேண்டும் என்றும் அதற்கு என்ன செய்வது என்று கண்டு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். அன்று இரவு என்னால் தூங்க முடியவில்லை. ஜானுவை பற்றியே யோசித்து கொண்டிருந்தேன். அவர் என்னிடம் எவ்வளவு அன்பாக இருந்தார், எவ்வளவு அவருடன் நேரம் செலவிடுவதை ரசித்தேன் என்று நினைத்து கவலை கொண்டேன். ஆனால் அவரது மனைவியை பற்றியும் யோசித்தேன். அவள் அழகானகவும் பரிபூர்ணமாகவும் இருந்தாள். அழகான மனைவி இருக்கும்போது ஜான் ஏன் என்னை போன்ற ஒருத்தியுடன் இருக்க முடிவெடுப்பார் என்று எனக்கு புரியவில்லை. அடுத்த நாள் நான் சோர்வாகவும் சோகமாகவும் வேலைக்கு சென்றேன். ஜானுவை நான் பார்க்க விரும்பவில்லை. ஆனால் அவரிடம் பேசிதான் ஆக வேண்டும் என்று எனக்கு தெரியும். நான் அவரை பார்த்த பொழுது எல்லாம் சாதாரணமாக இருப்பது போல் புன்னகைத்தார். ஆனால் என்னால் அப்படி புன்னகைக்க முடியவில்லை. உண்மையிலே என்ன நடக்கிறது என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜான், நாம் பேச வேண்டும் என்றேன். அவர் குழப்பமாக என்னை பார்த்தார். என்னாச்சு அனிதா என்று கேட்டார். நான் உங்களை சூப்பர் மார்க்கெட்டில் உங்கள் மனைவியுடன் பார்த்தேன் என்றேன். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீர்கள். நீங்கள் அவளுடன் மகிழ்ச்சியாக இருந்ததால் ஏன் எனக்கு என்னுடன் நெருக்கமாக பேசினீர்கள் என்று எனக்கு புரியவில்லை என்றேன். ஜான் சோகமாக என்னை பார்த்தார். நான் மகிழ்ச்சியாக இல்லை அனிதா என்றார். ஜெயந்தி, எனக்கு இருப்பது உனக்கும் எனக்கும் இருக்கும் அதே பிணைப்பு இல்லை என்றார். உன்னுடன் நான் நன்றாக இருக்க முடியும், நீ என்னை உயிருடன் உணர வைக்கிறாய் என்றார். என்ன சொல்லுவது என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு ஜானுவை பிடித்திருந்தது. ஆனால் யாருடைய திருமண வாழ்க்கையும் உடைவதற்கு நான் காரணமாக இருக்க விரும்பலை விரும்பவில்லை.
யோசிப்பதற்கு சிறிது நேரம் கொடுக்க முடிவு செய்தேன். ஜானுவிடம் எனக்கு யோசிக்க நேரம் தேவை என்று கூறினேன். அடுத்த சில நாட்களில் நான் எல்லாவற்றையும் பற்றி யோசித்தேன். என் சிறந்த தோழி சாந்திவிடம் பேசினேன். அவளிடம் ஜானுவை பற்றி கூறினேன். சாந்தி எப்பொழுதும் என்னிடம் நேர்மையாகவும் அன்பாகவும் இருப்பாள். அவள் என்னிடம், அனிதா, உன்னுடன் முழுமையாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு நீ தகுதியானவள், குறைகளை ஏற்றுக்கொள்ளாதே என்றாள். அவள் சொல்வது சரி என்று எனக்கு தெரியும். என் சொந்த மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையில் நான் என்ன விரும்புகிறேன் என்பதை பற்றி நான் சிந்திக்க வேண்டும். நான் ஒரு வாரம் கழித்து ஜான் என்னை கூப்பிட்டார். சந்திக்கவும் பேசவும் விரும்பினார். நான் பதட்டமாக இருந்தேன். ஆனால் அவரிடம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நாங்கள் ஒரு பூங்காவில் சந்தித்தோம். நான் எப்படி உணர்ந்தேன் என்று அவரிடம் கூறினேன். நான், ஜான், நான் உன்னை பற்றி கவலைப்படுகிறேன், ஆனால் நான் இந்த சூழ்நிலையில் இருக்க முடியாது என்றேன். நீ உண்மையிலே என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். நீ ஜெயந்தியுடன் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் அவளிடம் மனம் விட்டு பேச பழக வேண்டும். அதனால் இன்னொரு பெண்ணாக நான் உன் வாழ்க்கையில் இருக்க முடியாது என்றேன். ஜான் சோகமாக என்னை பார்த்தார். ஆனால் நான் சொன்னதை புரிந்து கொண்டார். அனிதா, நான் உன்னை பற்றி கவலைப்படுகிறேன் என்றார். மேலும் நான் எல்லாவற்றையும் பற்றி யோசிப்பேன். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று என்றார். பின்பு நானும் நீங்களும் உங்கள் மனைவியுடன் சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன் என்றேன். இருவரும் ஒருவரை ஒருவர் கண்களை பார்த்து சிறிது புன்னகைத்து கொண்டு அங்கிருந்து விடைபெற்றனர். நான் வீட்டுக்கு நடந்தேன். வருத்தமாகவும் பலவீனமாகவும் உணர்ந்தேன். நான் சரியான முடிவை தான் எடுத்தேன் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த முடிவை எடுப்பது எளிதல்ல. வாழ்க்கை பல கடினமான தேர்வுகளால் நிறைந்தது. அதனால் சில சமயங்களில் நம் வாழ்க்கையில் நமக்கு எது சிறந்தது என்பதை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும். நம் வாழ்க்கைக்கு தேவையில்லாததையும் நம் மனதை புண்படுத்தி கொண்டே இருக்கும் செயல்களையும் நாம் ஒருபொழுதும் அடைய விரும்புவதே கூடாது. இந்த விஷயத்தில் நான் மிகவும் சரியானதை செய்துள்ளேன். ஆனால் நான் மிகவும் பலமாக இருப்பதாக உணர்ந்தேன். காலடிகளை வேகமாக எடுத்து வைத்து என் வீட்டை நோக்கி நடந்தேன். கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் Subscribe செய்யவும். நன்றி, வணக்கம்.